சார், பறையர் வாழ்வுரிமை அரசியல் மாநாடு திட்டக்குடியில் நாளை நடைபெற இருந்தது. இதை வந்துட்டு காவல்துறை திடீரென்று பர்மிஷன் தரவில்லை என்ற செய்தியெல்லாம் பார்க்க முடியுது. ஏன் சார் வந்துட்டு அனுமதி தரவில்லை?
காவல்துறை ஒன்றும் அனுமதி மறுக்கலை. விடுதலை சிறுத்தைகள் வந்து அந்த மாநாடு நடத்தக்கூடாதுன்னு அப்ஜெக்ஷன் தெரிவிச்சிருக்காங்க. பறையர்கள் ஒன்று கூடினால் அங்கே இருக்கிற பறையர்களுக்கு அது டிஸ்டர்பன்ஸாக இருக்குன்ற மாதிரி ஏதோ அவங்க புகார் கொடுத்து அந்த மாநாடுக்கு காவல்துறை இன்றைக்கு அனுமதி மறுத்திருக்கிறது. அப்புறம் போலீஸ் அவங்க போலீஸ் தானே, அதான் பல இடங்களில் போலீஸ் அவங்கள தடவுறதை நம்ம பார்க்குறோம்ல. அதால் இன்றைக்கி வந்து அனுமதி மறுத்திருக்காங்க. நல்ல விஷயந்தான். அதாவது பறையர் சமூக மக்கள் ஒன்று கூடுவது பொதுவாக அந்த திராவிடத்திற்கு ஆகாது. அப்போ திராவிடத்துக்கு ஆகாதுன்னா திருமாவுக்கு ஆகாது, திருமாவுக்கு ஆகாதுன்னா விடுதலை சிறுத்தைகள் ஆகாது அப்படின்னு நிலை இருக்குது. புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து சொன்னார், அடிமையை அடிமைன்னு புரிய வைனார். அந்த அடிமைகளை அடிமைகள் என்று புரிய வைப்பதற்கான பறையர்களை நாம் இன்னும் அடிமைகளாகத்தான் இருக்கிறோம் என்று புரிய வைப்பதற்கான மாநாடு தான் இது. ஏன்னா அடிமைகள் தங்களை அடிமை என்று புரிந்து கொண்டால் ஏன் அடிமையானோம், யார் நம்மை அடிமையாக்கியது, நம் விடுதலை என்னன்னு அவங்களே தேடிப்பாங்க. உதாரணத்துக்கு பல பறையர்களை பலி கொடுத்து திராவிடத்தை காப்பேன், திமுகவை காப்பேன், எங்களை மீறி திராவிடத்தை யாரும் ஒன்று செய்து முடியாது, எத்தனை ஆயிரம் பேர்கள் வேண்டுமானாலும் பலியாக தயார் அப்படின்னு சொன்னார்ல. யோ, நாங்கள் ஏன் பலியாகணும்? திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு திராவிடத்தால் அண்டிப்பிழைக்கிற இன்றைக்கு வசதி வாய்ப்பாக இருக்கிற யார் வேணாலும் வந்து போட்டோம், நாங்கள் ஏன் உயிரை கொடுக்கணும் அப்படின்னு அந்த பறையர் சமூக மக்கள் கேட்டிருப்பாங்க. பறையர்னு யாராவது சொல்லி தெருவுக்குள்ளே வந்தான்னா, சேரிக்குள்ளே வந்தான்னா செருப்பால் அடித்து விரட்டுங்கள் அந்த நாய்களை அப்படின்னு பேசிய போது கைத்தட்டிருக்க மாட்டாங்க. மேலே உள்ள நான் அஞ்சலி செலுத்த போகிற போது என் சொந்த பறையர்கள் குடிச்சிட்டு மூர்த்தியை உள்ளே விடாதீங்கன்னு ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டாங்க. திரும்பவும் போலீஸ் கூப்பிட்டுன்னு கொஞ்சம் மூவ் பண்ணும்போது நல்லா இன்னும் டாப் அப் பண்ணிக்கின்னு சரக்கை ஃபுல்லாகிட்டு மேலே ஏறி வாட்டர் டேங்கில் ஏறி மூர்த்தி அஞ்சலி செலுத்த உள்ளே வந்தால் மேலேருந்து கீழே குதிச்சிருவேன் அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. கடைசியாக நடந்த பெரம்பலூரில் நேரடியாக எங்கள் மாநாட்டுக்கு எதிரே இருக்கிற ஒயின் ஷாப்லேருந்து கரெக்டாக 12:30 மணிக்கு சரக்கை போட்டு தள்ளாடின்னு நேராக வந்து மண்டபத்தில் வந்து விழுறான். மண்டபத்தின் கதவுகளை மூடிய பிறகு உள்ள நம்ம வீட்டு பொம்பளைங்க தானே உட்காந்துக்கிறாங்கன்ற ஒரு உணர்வு கூட இல்லாமல் கல் எடுத்து கண்ணாடியை உடைக்கிறான். அம்பேத்கர் ரெட்டமலை சீனிவாசன் இருக்கிற பேனரை கிழிக்கிறான். ரெட்டைமலை சீனிவாசன் போட்டு இருக்கிற அந்த கொடியை அறுத்து போட்டு அது மேலே நின்று டான்ஸ் ஆடுறான், காலால் மிதிக்கிறான். அவன் ஏதோ வந்து அது பறையர் பறைய கொடின்னு நினைக்கிறான். அதில் வந்து ரெட்டைமலை சீனிவாசன் பறையர் தானே இருக்கிறாரு அப்படின்னு கொஞ்சம் கூட பறையர் சமூக உணர்வு இல்லாமல் ஒரு கூட்டம் இங்கே திரிகிறது. அந்த கூட்டத்தை நெறிப்படுத்தணுன்றதுக்காகத்தான் இந்த மாநாடு. அதால் இந்த இன்னைக்கு வந்து ஏதோ கலாட்டா பண்ணிட்டு அதை வந்து நடத்தினா அப்படி ஆகிடும் இப்படி ஆகிடும்னு ஆளுங்கட்சி அவங்ககிட்ட இருக்குது.
அங்கே ஒரு அமைச்சர் இருக்கார் போல இது. இதே சொல்லி கிள்ளி இன்றைக்கி காவல்துறை மூலியமாக இன்றைக்கி அனுமதி மறுத்திருக்கு. பார்ப்போம், அடுத்த கட்ட நடவடிக்கை பார்ப்போம்.
அடிமைத்தனத்திலிருந்து வெளியில கொண்டு வர வேண்டும் அப்படின்றதுக்காக தான் அந்த மக்களை வெளியில கொண்டு வர வேண்டும் அப்படின்றத தான் thirumavalavan கட்சியை தொடங்கினார். அவரே இந்த மாதிரியான செயல்கள் ஈடுபடான்றது சாத்தியமா சார்?
அதாவது இயக்கம் தொடங்குவது வந்து நீங்களாம் சொல்லுவானுங்கள, மானமும் அறிவும் மனிதருக்கு அழகு, பெரிய இது மாதிரி பேசுவாங்கல்ல. அப்போ மானமும் அழகும் மனிதருக்கு அழகு. வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. பெரிய கட்சிகள் என்ன சொல்கிறோ என்ன சொல்கிறாங்களோ அதை செய்ய வேண்டிய கட்டாயத்தில் நாங்கள் இருக்கிறோம். இது ஏற்றுக்கொள்ளக்கூடிய வாசகமா? வெக்கம் மானம் சூடு சொரணை பார்த்தா அரசியல் செய்ய முடியாது. அரசியல் செய்வது எதற்கு? மனிதருக்கு வெக்கம் மானம் சூடு சொரணை வரணுன்றதுக்காக தான் அரசியல் செய்யறது. அப்போ நீங்கள் போய் அவங்ககிட்ட இதை நம்ம எதிர்பார்க்க முடியுமா?
சார், இங்கே தமிழகத்துல ஒரு போராட்டமும் சரி, இந்த மாதிரி மாநாடும் சரி, அனுமதி மறுக்க காரணம் என்ன சார்?
இல்லை, இப்போ இது அதுக்கு நம்ம வந்து thirumavalavan பதிலுக்கு தான் சொல்லணும். இப்போ வடகாட்டில் ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க, அதை வந்து அவங்க அனுமதி தரல, உடனே சனாதனம்ட்டாங்க. காவல்துறை அனுமதி தரலையா, அது சனாதனமாக நீதிமன்றத்துக்கு போவாங்களாம். இப்போ ஒரு பறையர் கூட்டம் நடத்துறதுக்கு பறையர் சாதி பற்றும் பிற சாதி நட்பும் ஒரு கூட்டம் நடத்தினா அதுக்கு நீ அனுமதி தரக்கூடாது, பிரச்சனை வரும், நீ போய் ஒரு தடங்கல் மனு கொடுக்குறல்ல, இதுக்கு பேர் என்னது? இது வந்து பறையர் சாதிக்குள் சனாதனமா அப்படி வச்சுக்கலாமா? வெளியிலேருந்து சனாதனம் வந்தால் எங்களுக்கு பிரச்சனை, அதால் நாங்கள் பறையர் சாதிக்குள்ளேயே சனாதனம் பார்த்துப்போம், டிஸ்கிரிமினேஷன் பார்த்துப்போம், எங்களை மீறி எவனும் இந்த பறையர் சமூகத்திலேருந்து ஒருத்தர் வந்துடக்கூடாதுங்கிறது அது ஒரு சனாதனம் தானே. அதால் இதுக்கு அவங்க தான் போய் சொல்லணும்.
சார், thirumavalavan அவர்கள் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அந்த லைம்லைட்ல இருக்க வேண்டும் அப்படின்றதுக்காக வாரத்துக்கு 3-4 முறையாவது செய்தியாளர் சந்திப்புல இருக்காரு. என்ன காரணம் சார்? பட்டியலின மக்களுக்கு நான் தான் இருக்கிறேன் அப்படின்றத காட்டுறாரால் எப்படி சார் இதை பார்க்கறது?
சார், இப்போ மீடியாக்கள் பேசுவதற்கு ஆட்கள் இல்லை சார். அண்ணாமலை அவர்கள் இருந்தார். ஏதாவது டெய்லி ஒரு பரபரப்பு செய்தி, ஏதாவது ஒரு அவன் அங்கே போனான் அதங்க அதை போனான், ஏதாவது ஒரு ஸ்கேமு அது இதுன்னு ஏதாவது ஒன்று அண்ணாமலை வெளிப்படுத்தி கொண்டிருந்தார். அதற்கு பிறகு மீடியாக்களுக்கு செய்தி சொல்வதற்கு ஆள் இல்லை. அதனால் தீனி போடுவதற்கு, வெறும் வாயை மெல்லுவதற்கு thirumavalavan போன்றவர்கள் இன்றைக்கு கிடைச்சிருக்காங்க. அதால் கேமரா தூக்கி பின்னாடியே ஓடுறாங்க. வேறு ஒன்றும் இல்லை. இப்போது எவ்வளையோ நாட்டில் எவ்வளோ பிரச்சனை நடக்குது, அதையெல்லாம் விட்டுட்டு எவனா செத்தா போனால், ஆமாம் நேற்று ஞாயிற்று ரெண்டு பேரும் ஒரே தட்டில் சாப்பிட்டோம், என்னை கேட்காம அவர் சாப்பிட மாட்டார், அவர் கேட்காம நான் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு எதையாவது ஒன்று சொல்லிக்கின்னு ஒரு மீடியாவுக்கு ஒரு செய்தியை கொடுத்துட்டு இருக்க வேண்டியது தான்.
குறிப்பா பார்த்தீங்கன்னா பட்டியலின மக்களுக்காக சமீபத்துல thirumavalavan அவர்கள் திருவண்ணாமலை போன்ற மாவட்டங்கள்லாம் அந்த நடைபயணம்லாம் மேற்கொண்டாரு. இரவு பகலா பாராம அயராத உழைத்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவர் இணையத்திலேயே புகைப்படம்லாம் வெளியிட்டிருந்தாரு. அந்த மக்களுக்கு நான் தான் இருக்கேன் அப்படின்றத நிரூபிக்கிறாரா சார்?
மக்களுக்கு நான் தான் இருக்கிறேன்னு ஒன்றும் மீடியாவில் ஒன்றும் நிரூபிக்குவானா? நடைமுறையில் நிரூபிக்கட்டும். புரியுதா? இந்த மாதிரி இப்போ வடகால் போனார். என்ன பண்ணார் வடகாலில் போய்? நானாவது போய் ஒரு நாள் ஆஸ்பத்திரியில் பார்த்துட்டு ஏதோ என்னால் முடிஞ்ச நிதி உதவிகளை அந்த ஊருக்கு கொடுத்துட்டு வந்தேன். நீ என்ன பண்ண? நேராக போனால் அந்த ஊருக்கும் ஒரு 20 கிலோமீட்டர் தள்ளி ஒரு ஆர்ப்பாட்டத்தை பண்ணிவிட்டு எல்லாம் முடிச்சிட்டோம் அப்படின்னு வந்துட்டேன். இதெல்லாம் என்ன பிரயோஜனம்?
சொல்லுங்கள். மீடியாக்களை நிற்கணும். அப்படி மக்கள் ஏதாவது பிரச்சனை நிறைய இடத்துல பண்ணாங்கன்னா, கொஞ்சம் நிறைய பிரச்சனை பண்ணாங்கன்னா அங்கே போய் மக்களை சமாதானப்படுத்தி அரசுக்கு எதிராக அவர்களை திருப்பாமல் பார்த்துக்கணும். இந்த வேலையை தான் அவர் தொடர்ந்து செஞ்சு வர்றார்.
இல்ல, நீங்களும் போய் ஹாஸ்பிட்டல்ல பார்த்தேன்றீங்க, அவரும் போராட்டம் எடுத்தேன்றாரு. அப்ப ரெண்டும் ஈக்குவல் தானே சார்? இதுல என்ன சார் மாற்றம் இருக்கு?
இல்லை, நான் நேரடியாக போய் அந்த மக்கள் கூட நிற்கிறோம்ல சார். நம்மளால் அந்த சின்ன உதவியாக இருந்தாலும் நம்மளால் முடிந்த உதவிகளை ஏதாவது செய்கிறோம்ல சார். நீங்கள் போய் சும்மா அங்கே போய் நாலு மாநாடு போட்டு இதெல்லாம் எல்லாத்துக்கும் காரணம் சனாதனம் தான், எல்லாம் RSS தான், எல்லாம் BJP தான் அப்படின்னு சொல்லிட்டு வர்றதுல என்ன இருக்குன்னு சொல்கிறேன் நான். இன்றைக்கி நீங்கள் வந்து அது என்ன ஒரு பீத்தண்ணி குடிச்சுமே
வேங்கைவயல் சார்.
வேங்கைவயலுக்கு என்ன பண்ண, வேங்கைவயல் பிரச்சனை வெளியே வந்தோடனே போய் புதுக்கோட்டையில் ஆர்ப்பாட்டம் பண்ணோம், அதுதானே அதுக்கு கதை சொல்லுங்கள். அதால் இது முழுக்க முழுக்க ஏமாற்றுகிற அரசியல் சார். இந்த அரசியல் ரொம்ப நாளைக்கு நிற்காது.
சார், விசிகா நிர்வாகிகள் சில பேர் இணையத்தில் உங்களை டேக் பண்ணி சில கடுமையான வார்த்தைகளாக பயன்படுத்தியெல்லாம் பார்க்க முடியுது. என்ன வன்மம் சார் அவங்களுக்கு உங்க மீது?
அது காவல்துறை சார் வைக்கப்படணும். அவன் அவன் கத்தியை காட்டுறான், உட்டுக்கட்டை முட்டை எங்கே வந்துருவியா கிந்துருவியான்னு கூடிட்டான், அது இதுன்னு ஒரு லைவ் வீடியோலாம் போடுறான். எவனா ஒரு அப்பாவி எங்கன்னா பேசுனான்னா தெவுக்குன்னு போய் போலீஸ்காரங்க பிடிச்சிட்டு வந்துடுறாங்க. இப்போ இவங்க கூடயே இருக்கிறாங்க. இவ்வளவு ஒன்றும் இல்லை, சும்மா குடிச்சிட்டு கரெக்டாக பண்ணுறது தானே, வேற என்ன. அன்றைக்கு கூட திண்டுக்கல்ல வந்து நான் மாநாட்டில் கலந்துக்க போனேன். மூர்த்தி மாநாட்டில் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு 50-60 பேர் சேர்ந்து நின்று ஆய்வுன்னு கத்தி அது இதுன்னு காட்டி நிற்கிறான். அதே இந்த சைடு திருமாறன்ஜி ஆட்கள் நிற்கிறாங்க, ஒரு 200-300 பேர் ஹோட்டலாண்ட அப்படியே தீயாக நிற்கிறான். நான் அதை சொன்னோம்னா நான் சொந்த சமூகத்தை வந்து அது சிறுமைப்படுத்துகிற மாதிரி ஆகிடும். ஆனால் அவ்வளவு தீயா, அவ்வளவு ஒரு ஒழுக்கமாக, ஒரு சரக்கு கிரக்கு இல்லாமல் அப்படி நிற்கிறாங்க. நீங்கள் அப்படியே இப்படி கட் பண்ணி பார்த்தோம்னா முட்டை வச்சுக்கிறவன் நிற்க முடியாமல் நிற்கிறான், அந்த கட்டையை தூக்கி கூட அவனால் நிற்க முடியாது பொழுது. அப்படி இந்த சமூகம் இன்றைக்கு குடியின்பால் அவன் ஓடுறான். நிர்வாகிகளே வாங்க ஒரு கூட்டம்னு சொல்லி கூட்டாந்து அப்புறம் சரக்கு வாங்கி கொடுத்த பிறகு அப்புறம் என்ன, சரக்கு பார்த்த பிறகு என்ன ஆகுது? அப்படி சீரழிந்து கிடக்கிற நிலை தான் நம்ம பார்க்குறோம். அன்றைக்கி நினச்சிருந்தா இன்னி வரைக்கும் அந்த சாதி கலவரம் அடங்கி இருக்காது. சரி, இது ரெண்டு சமூகத்துக்குள்ளே வந்து நாம் இதை வந்து ஆரம்பிச்சு விட்டுறக்கூடாது. ஏன்னா நம்மக்கிட்ட இருக்கிற ஒரே வெப்பன் PCR சட்டம் மட்டும்தான். எதிர் தரப்பு எல்லாத்தையும் வச்சுருக்கிறாங்க. மிஞ்சி போனால் நம்ம PCR 4 கேஸு போடலாம். ஆனால் அவங்க அப்படி இல்லை, அவங்க எது ஒன்றும் செய்யறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. அந்த நிலையில் அந்த சமூகம் தயாராக இருக்குது. ஒரு வழக்குன்னா கூட அவன் ஊர் ஃபண்டு வச்சுருக்கிறான், அந்த ஃபண்டு இந்த ஃபண்டுன்னு வச்சுக்கிறான். நீ போய் ஒரு வழக்குன்னா போய் கம்மலையும் மூக்குத்தியும் கொலுசையும் பொண்டாட்டி கொலுசையும் தான் ஆக்கணும். அதால தான் இன்றைக்கி வந்து நானும் சரி திருமாறன் அவர்களும் சரி இந்த பிரச்சனையை கொஞ்சம் ஸ்மூத்தாக கையாண்டு வந்திருக்கிறோம். இல்லைன்னு வச்சுங்க, ஒரு 40-50 பேர் கேஸ் வாங்கின்னு அவன் அவன் தாலியை அடமானம் வச்சுட்டு நடுத்தரில் நின்று இருந்திருப்பான் நம்ம எங்கள் ஆளுங்க.
சார், தன்னை தாண்டி தனது மக்களிடம் வந்துட்டு வேற யாரும் செல்வாக்கு பெற்றிடக்கூடாது அப்படின்ற நினைப்புல thirumavalavan இருக்கிறாரா சார்?
இல்லை, அவர் வந்து சரியாக இருந்தால் இன்னொரு இயக்கமே தேவையில்லைங்க. ஏங்க வெளிப்படையாக சொல்கிறாரு, நாங்கள் செத்து திமுகவையும் திராவிடத்தையும் காப்பாற்றுவோன்றாரு. அதை விட என்னங்க கேடு இந்த சமூகத்துக்கு?
திமுகவை காப்பாற்றுவதற்கு திமுக கட்சிக்காரர்கள் இருக்கட்டும், நான் அதை நான் அழியணும்னு கூட சொல்லலை. அதுக்குன்னு ஒரு பேட்ச் இருக்குல்ல. நம்ம ஊருக்கா பெற்று போட்டு வச்சுக்கிறோம் நம்மள, இல்லை திராவிடத்துக்கு பெற்று போட்டு வச்சுக்கிறாங்களா? நம்மள அனாதையா எங்கே வேணாலும் போய் நின்று ஏய் நாங்கள் பார்த்துப்போம், எங்களை மீறி தான் நீ கை வைக்கணும்னு சொல்கிறதுக்கு. இது ஒரு சமூகத்தையே வந்து இந்த மாதிரி படுகுழியில் தள்ளுற விஷயம் சார்.
இல்ல, தனிப்பட்ட முறையில தன்னால எதுவும் பண்ண முடியாது. அதனால திமுக உறுதுணையோட செய்கிறார் அப்படின்றத பார்க்கலாம்ல சார்?
இல்லை, திமுக உறுதுணையோடு நீ ஏதாவது சமூகத்துக்கு செஞ்சால் பரவாயில்லையே, அதுதானே பிரச்சனை. இப்போது ஒரு உதாரணத்துக்கு இப்போ வந்து இந்த 16(4)(a) ஒரு சிஸ்டம் இருக்குது சார். அது என்னென்னா 16(4)(a)ங்கிறது இப்போ இந்த பதவி உயர்வில் எஸ்சி எஸ்சி மக்கள் இருக்காங்களே, அவங்களுக்கு வந்து பதவி உயர்வு தரக்கூடாது அப்படின்னு இப்போ ஒரு முறை பயன்படுத்தப்படுகிறது. தமிழ்நாட்டில் 2007க்கு அப்புறம் யார் யாரெல்லாம் அந்த பதவி உயர்வு இன்னைக்கு அடைந்திருக்கிறார்களோ அவர் லிஸ்ட் எடுத்திருக்காங்க. விரைவில் அவர்கள் பதவி இறக்கம் செய்யக்கூடும். அப்போ இந்த 16(4)(a) அந்த ஆர்டிகிளை வந்து சட்டமாக்கிட்டோம்னா இது நடப்பதற்கான வாய்ப்பு இல்லை சார். போன பிப்ரவரி வந்து இங்கே ஒரு அரசு ஊழியர்லாம் சேர்ந்து தமிழ்நாடு அளவில் ஒரு ஆர்ப்பாட்டம் வள்ளுவர் கோட்டத்தில் பண்ணாங்க. அப்போ அரசோடு இவர் இருக்கிறார் என்பதன் அடிப்படையில் இவர் போய் அந்த மாநாட்டில் அந்த போராட்டத்தில் ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிறாரு. கலந்துட்டு என்ன சொல்கிறாரு, இது வந்து ஆர்ப்பாட்டம் செய்ய வேண்டிய தேவையில்லை, மிக விரைவில் இந்த ஆர்ப்பாட்டத்தை பாராட்டு கூட்டமாகவும் நன்றி அறிவிப்பு கூட்டமாகவும் நம்முடைய முதல்வர் நடத்தி காட்டுவார் அப்படின்னு சொல்கிறார். அதுக்கப்புறம் மார்ச், ஆன் ஃபாலோயிங் மார்ச் இந்த ஸ்டேட் விஜிலன்ஸ் கமிட்டி நடக்கும், எஸ்சிஎஸ்டி விஜிலன்ஸ் கமிட்டி நடக்கும். அதில் thirumavalavan கோரிக்கை வைக்கிறார். இந்த கோரிக்கை, இந்த 16(4)(a) நீங்கள் வந்து சட்டமாக்கலன்னா இப்போ இருக்கிற எஸ்சிஎஸ்டி அதிகாரிகளோட பதவி உயர்வில் தாமதம் ஏற்படும், ஏற்கனவே பதவி உயர்வு பெற்றவர்கள் டீக்ரேட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. உடனே வந்து சிஎம்ஓ சரி நான் போட்டு கொடுப்போம், நான் அதை சட்டமாக்கிறேன்னு சொல்கிறாரு. இப்போ இந்த ஏப்ரல் மாதம் 25ஆம் தேதியோ 26ஆம் தேதியோ வந்து ஆதிதிராவிடர் நல மானிய கோரிக்கை நடைபெற்றது. அந்த கோரிக்கையில் ஜெகன்மூர்த்தி அண்ணன் இந்த வலியுறுத்தி பேசினார். ஆளூர் சார் நவாஸ், ஆமாங்க இந்த மாதிரி நீங்கள் ஏற்கனவே உறுதிமொழி கொடுத்துருங்க, அதை பண்ணுன்றார். நான் என்ன சொல்கிறேன், 4 சட்டமன்ற உறுப்பினர், ஒரு பாய், ஒரு வன்னியர், அப்புறம் 2 பேர் எஸ்சியில் வரவங்க, அதில் ஒருத்தர் பறையர், இன்னொருத்தர் வேறன்னு வச்சுங்களேன். ஏன் இந்த எஸ்சி ஆளுங்க ஏன் இந்த எஸ்சி கோரிக்கையை பேச மாட்றாங்க சார்? என் கையிலுக்கு அடிப்பட்டால் நான் தான் சார் மருந்து போகணும். சப்போஸ் மருந்து போட வாய்ப்பு இல்லைன்னா வேறு எதனா பண்ணுங்க. இப்போ எஸ்சி ஆளுங்க அங்கே இருக்கிறாங்கல்ல, ஏன் அவன் அந்த கோரிக்கையை வந்து பேச மாட்றாங்க உள்ள? சரி சரி யாரோ ஒருத்தவங்க பேசுனாங்க. ஆனால் இந்த கூட்டத்தொடர் நடந்து முடிஞ்ச பிறகும் சட்டம் ஏற்றலையே. இப்போ இன்னும் ஒரே ஒரு கூட்டத்தொடர் தான் இருக்குது, அதோட எலெக்ஷன் வந்துடும். சரி அதுலையாவது பண்ணிடுவீங்களா? அப்போ ஒரு 4 ஆண்டுகள் இந்த மக்கள் போராட்டத்தை ஒரு சும்மா ஒரு பொய் வாக்குறுதியில் இதை நிறைவேற்றுவார். அப்போ நீங்கள் இந்த மாதிரிலாம் செஞ்சீங்கன்னா இதை கேட்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. நீங்கள் இதை செய்யலைன்னா இன்னொருத்தர் கேட்க வேண்டிய அவசியம் இருக்குல்ல. ஒரு 120 கோடி ரூபாய் வந்து ஆதிதிராவிடர் நல பள்ளிகளில் வந்து இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை மேம்படுத்துவதற்கு அரசாங்கம் சப்ளான் அந்த சிறப்பு உட்கூறு நிதியில் ஒதுக்கிட்டு 2 கோடி செலவு பண்ணி 118 கோடியை திருப்பி அனுப்புது. நீ ஒரு வார்த்தை கேட்க மாட்டீங்க.
உன்னுடைய எம்எல்ஏக்கள் கேட்க மாட்டாங்க. எங்களுடைய சப்ளான் பணத்தை எடுத்து ரேஷன் அரிசி வாங்குறாங்க, மகளிர் சுய உதவி குழுவுக்கு அந்த மகளிர் உதவித்தொகையா அதுக்கு தராங்க. நீ எதையுமே கேட்க மாட்டியே. நீ கேட்டால் எங்களை போன்றவர்கள் ஏன் கேட்குறோம்? அதனால தான் நாங்கள் கேட்கும் போது தான் அந்த எரிச்சல் உன் மீது வருகிறது. என்னையா 4 எம்எல்ஏ வச்சுருக்காரு, 2 எம்பின்றாரு, இந்த பிரச்சனைலாம் கேட்க மாட்டீங்களே, இந்த சமூகத்துக்கான கட்சின்னு சொல்லி சொல்லி நீங்கள் சீட் ஷேரிங்க வாங்கி வேற எவனுக்கும் எடுத்து போய் கொடுத்துட்றீங்களே. உங்கள் கட்சிக்கு உழைத்தவர்கள் பறையர்கள் தானே, நீ பறையருக்கான அங்கீகாரத்தை எங்கே கொடுத்த, பறையருக்கு நேர் எதிரான நீ அரசியல் பண்ணுறீங்க அப்படிங்கிற எரிச்சல்ல அடி 1-2 வார்த்தை கூடுதலாக வந்து விழுது. என்ன பண்ணுறது
சார்? அடங்கமறு அத்துமீறுன்ற ஸ்லோகனுக்கு சமீபத்தில் thirumavalavan அவர்கள் வந்து ஒரு விளக்கம் கொடுத்திருந்தார் சார். அடங்கமறுன்றது அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுவது தான், இதோட தவறாக புரிந்து கொள்ள வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறுவது தான். ஒரு அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறி இன்னொரு அடிமைக்கிட்ட வித்துக்கிறதா? சமூக அடிமைத்தனத்திலிருந்து வெளியேறி திராவிட அடிமைக்குள் நம்ம பூந்தணுமா? இப்படி அப்படித்தானே இப்போ ஆகிப்போச்சு. திராவிடத்தை காப்பாற்றுவதற்கு நாங்கள் வந்து எங்களை உயிரை கொடுப்போம்னா என்ன அர்த்தம்? சோசியலாக நம்ம அடிமையாக இருந்தோம், இப்போ திராவிடத்துக்கிட்ட அடிமையாக இருக்கிறோம், அவ்வளோதான். முன்னாடி இந்த அடிமைகளை விற்பாங்க தெரியுமா அப்படின்னு நம்ம வரலாற்றில் படிச்சிருக்கோம். கருப்பு அடிமைகள், அந்த அடிமைகள், இந்த அடிமைகள் விற்பாங்க கேள்விப்பட்டிருக்கோம்ல. அந்த மாதிரி மொத்தமாக இந்த அடிமைகளை திரட்டி திராவிடத்துக்கிட்ட விற்றுட்டு அடிமையாக நிற்கிறேன், அவ்வளவுதான்.